அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த நான்கு மாதங்களுக்கு உச்சம் பெறும் சுக்கிரனால் புரியாத யோகம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் தற்போது கும்பராசியில் சனி பகவானோடு இணைந்து சஞ்சரித்து தன வசிய யோகத்தை ஏற்படுத்தி வரும் சுக்கிர பகவான் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மீன ராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. இதன் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரேஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உச்சம் பெறும் சுக்கிரனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்ட கிரக நிலைகள் ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தின் தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு தொழில் ஸ்தானாதிபதி சனியும் இணைந்திருக்கிறாருங்க. எனவே தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம தொழில் வளம் மேலோங்குங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருப்பதால பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சம்பள உயர்வு பற்றிய மகிழ்ச்சி தகவல்கள் இந்த தருணங்கள்ல உங்களுக்கு கிடைக்க இருக்கு. நிரந்தர வருமானம் அமைய வழிவமைத்து கொடுக்கும் கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிரனுடைய மீனராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசியில் குரு வக்ரம் பெற்றிருப்பதால் படிப்படியாக நன்மைகள் நடைபெறும். இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி மீனராசிக்கு பயிற்சியாகும் சுக்கிரன் மீண்டும் வக்ரம் பெற்றும் முன்னோக்கியும் மீண்டும் கும்பராசிக்கும் பெயர்ச்சியாகி இந்த நான்கு மாதங்கள் பலம் பெற்றே சஞ்சரிக்கிறாரு. அந்த வகையில மீனராசிக்கு செல்லும் சுக்கிரன் அங்கு உச்சம் பெறுகிறாரு. உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறுவது என்பது யோகமான ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால எதிரிகளுடைய பலம் குறையுங்க. லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டு கொள்ளக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குது. தந்திரமாக செயல்பட்டு காரியங்கள் வெற்றிகரமாக முடிப்பீங்க. தனவரவு திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமையிருக்குது. வியாபார ரீதியாக சில முக்கிய புள்ளிகளை சந்தித்து முடிவெடுக்க இருக்கீங்க. வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்களுக்கு ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வீடு கட்ட, வாகனம் வாங்க மேலதிகாரிகள் கே மேலதிகாரிகள் நீங்கள் கேட்ட சலுகைகளை இத்தருணங்கள்ல வழங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் இரண்டு மாதங்கள் நிதி பற்றாக்குறை சற்று கடுமையாக இருந்தாலும் மூன்றாவது மாதத்திலிருந்து பண நெருக்கடி தளருங்க. குடும்ப பொறுப்புகள் சம்பந்தமாக வெளியூருக்கு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளத கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுது. அதே போல் கணவன் மனைவி இடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கும். உத்தியோக காரணமாகவோ அல்லது குடும்ப பிரச்சனைகள் காரணமாகவோ கணவன் மனைவி பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்குது. திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசியினர்களுக்கு ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்குதுங்க. சில தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வருமானத்தை விட செலவுகள் சற்று அதிகமாக இருந்தாலும் கூட செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. வெளிநாடு ஒன்றில் பணியாற்றி வரும் பிள்ளை அல்லது பெண்ணிற்கு அலுவலகத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்கு. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானமாகிய கும்பராசியில் ஜன் சனி பகவான் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் உங்களுடைய உழைப்பிற்கு பாராட்டுகள் கிடைக்க இருக்குதுங்க. இதுவரை எந்தவித காரணமும் இல்லாமல் ஒத்தி போடப்பட்ட ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. சிலருக்கு புதிய சலுகைகளுடன் இடமாற்றமும் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா இத்தருணங்கள்ல அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு நிறுவன மாற்றம், அதன் காரணமாக கூடுதல் சலுகைகளும் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் ரிஷபராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழிலை விருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உற்பத்தியை அதிகரித்து கொள்ளலாங்க. மூலப்பொருட்கள் நியாயமான விலைக்கு கிடைக்குங்க. புதிய வேலைக்கு கிளைகளை திறப்பதற்கு உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். கடின உழைப்பும் வெளியூர் பயணங்களும் அசதியை ஏற்படுத்துங்க. சக கூட்டாளிகளினால் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு கவலையளிக்கும். நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்குங்க. போட்டிகள் சற்று கடுமையாக இருப்பினும் அவற்றை சமாளிப்பதில் பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டுமில்லாமல் ரிஷபராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த சுக்கிரனுடைய மீனராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்குதுங்க. அதன் பிறகு இந்த காலகட்டம் முடியும் வரை நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. கல்லூரியிலும் பள்ளியிலும் தேவையற்ற பிரச்சனைகளில் தலையிட்டு உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்பட்டு வந்த நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல் நீங்களே உங்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தி கொண்ட பல காரியங்கள் உங்களை விட்டு விலகி மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை கட்டுப்படுத்தும் கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குது. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை அளிக்குங்க. விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் ஆடு மாடுகள் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையுங்க. வயல் பணிகள்ல சற்று கடினமாக இருந்தாலும் அதற்கேற்ற பலன் கிடைப்பது உற்சாகத்தை தரும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் குரு பகவான் முதல் இரண்டு மாதங்கள் சாத சஞ்சரிப்பதால் குடும்ப சூழ்நிலை மன அமைதியை தருங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். புதிய வேலைக்கு முயற்சித்தால் எளிதில் வெற்றி கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடுமை உழைப்பை குறைத்து கொள்ள வேண்டுங்க. அதேபோல் மருத்துவ செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கவனம் மிக மிக அவசியங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வியாழன் மற்றும் சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள திருக்கோவில் ஒன்றிற்கு சென்று தரிசித்து வந்தால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.